Endrum Nesamani Samayal இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரோட்டு கடை தக்காளி சட்னி தாங்க பண்ணியிருக்கிறோம். சும்மா செம்ம டேஸ்ட்டாக பண்ணியிருக்கேங்க. சுட சுட தக்காளி சட்னியும் சூடாக இட்லி பண்ணி இந்த இட்லி மேலே இந்த தக்காளி சட்னியை ஊற்றி அப்படி சாப்பிடும் போத சும்மா அப்படி ஒரு டேஸ்ட்டில் இருக்குங்க. வயிறு நிறைஞ்சாலுமே இன்னொரு இட்லி சாப்பிடணும்னு தோணுங்க இந்த தக்காளி சட்னிக்கு அதுக்கும். இப்போ வாங்க நம்ம தக்காளி சட்னி எப்படி வைக்கலான்னு பார்த்துடலாம்.
பாருங்கள், ஒரு ஜார் எடுத்துக்கிட்டாச்சு. இதில் ஒரு பத்து இருபது சின்ன வெங்காயம் உரித்து எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு சின்ன வெங்காயம் சேர்த்தா தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா ரெண்டு பல்லாரி வெங்காயம், சின்ன சைஸ் பல்லாரி வெங்காயத்தை வெட்டி சேர்த்துக்குங்க. ஒரு அஞ்சாறு பூண்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு ஆறு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, இதையும் சேர்த்துக்கலாம். ஆறு வத்தல் சேர்த்துக்கலாங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு வலுவலுன்னு அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சட்னியை தாளித்து விட்டுறலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுருக்கிறேங்க. இதில் ஒரு மூணு ஸ்பூனுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. தாளிப்புக்கு கடுகு சேர்த்துக்கலாம். பாருங்கள், கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இது சட்னியை ஊற்றிக்கலாங்க. தண்ணி நம்ம அடித்த சட்னியில் தண்ணி எதுவும் இப்போ கலக்கக்கூடாது. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு இந்த சட்னியை நல்லா வேக விட்டுக்கலாங்க. பாருங்கள், நம்ம சட்னியை மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பாத்திரலாம். வெங்காயம் தக்காளியோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. ஒரு முந்நூறு எம்எல் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து அரிசி மாவு எடுத்து கரைச்சி வச்சுருக்கேங்க. இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். சேர்த்துக்கலாங்க. நல்லா ஒரு கொலகொலப்பு கிடைக்கும். கலந்து விட்டுக்கலாம். உங்ககிட்ட அரிசி மாவு இல்லைன்னா இட்லி மாவுலேயே புளிக்காத இட்லி மாவாக இருக்கணும். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு மாவு எடுத்து நல்லா கரைச்சி சேர்த்துக்குங்க. பாருங்கள், மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டுடலாங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பாத்திரலாம். தக்காளி சட்னி நல்லாவே கொதிச்சு பச்சை வாசனை, மாவோட பச்சை வாசனையும் போயிடுச்சுங்க. நம்மளுக்கு நல்லா வாசமாக ரெடி ஆயிடுச்சு. இதில் நான் இன்றைக்கி கொஞ்சமாக மல்லிச்செடி சேர்த்துக்கிறேங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மழை நேரத்துக்கு அதுக்கும் தக்காளி சட்னி இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ஒரு ரெண்டு இட்லி எக்ஸ்ட்ராவே சாப்பிடுவாங்கங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் தக்காளி சட்னி.
காரம் சாரமாக செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த தக்காளி சட்னி பண்ணுறதுக்கும் ரொம்ப குறைவான நேரம் தாங்க ஆகும். டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். மிஸ் பண்ணாமல் நீங்களும் இந்த தக்காளி சட்னி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ பார்க்குற எல்லோருமே என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.